சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இடிந்து விழுந்த கட்டடங்கள், இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தீவிரம். நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள மியான்மர் மற்றும் தாய்லாந்துக்கு தேவையான உதவிகளை செய்ய இந்தியா தயாராக இருப்பதாக பிரதமர் மோடி உறுதி. காவல்துறையை திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்துவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சாடல். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை வண்டலூரில் புதிய வன உயிரின பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றரை கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. என்எல்சி மற்றும் சிப்காட் ரசாயன தொழிற்சாலையினால் ஏற்படும் காற்று மாசை கட்டுப்படுத்துமாறு கடலூர் ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு. தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்ட ஊழியர்களுக்கான ஊதியம் முன்னூற்று பத்தொன்பது ரூபாயிலிருந்து முன்னூற்று முப்பத்தி ஆறு ரூபாயாக உயர்வு. தானியங்கி பணமெடுக்கும் எந்திர சேவை கட்டணம் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பாரத ஸ்டேட் வங்கி இரண்டாயிரத்து நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாக தகவல். வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டத்திலிருந்து அதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் வெளிநடப்பு. கும்பகோணம் அருகே விளங்குடியில் நாய்கள் கடித்து ஆடுகள் பலி. நாய் தொல்லையை கட்டுப்படுத்துமாறு அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை.